இந்த உலகத்தில் இருக்கிற பாவியாக இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடைக்கலம் புகிறதற்கு ஒரு கோட்டை, அரணான கோட்டை ஒன்று உண்டு. தேவனுடைய கோபாக்கினை வந்து அவன் மீது விழாதபடிக்கு, அந்த அக்கினி வந்து இவன் மேலே விழாதபடிக்கு, இவனை பட்சித்து போடாதபடிக்கு, இவன் தஞ்சம் புகுந்து கொள்ளக்கூடிய ஒரு அரணான கோட்டையாக நம்முடைய தேவனே இருக்கிறார் என்பதுதான் நற்செய்தி. இதைத்தான் அறிவிச்சிட்டு இருக்கிறோம்.
கிறிஸ்தேசுவே என் நம்பிக்கை, கீதம் வெளிச்சம் வேலனே, இம்மூலைக்கல் அசையாதே, பெருமழை புயல் காற்றுக்கும் ஒப்பில்லாத மாண்பாதே, என் பயங்கள் நீக்கினாதே, எனக்கெல்லாம் என் இயேசுவே, அவரது அன்பு போதுமே. கிறிஸ்தேசுவில் மாதேவனே அவதரித்தார் பாலகனாய், அன்பின் இவா இரட்சகரை பாவமாந்தர் பகைத்தாரே, என் பாவங்கள் சுமந்தாரே, கோபாக்கினை நீக்கினாரே, கல்வாரியில் மரித்தாரே, மரித்தென்னை வாழ வைத்தாரே. கல்லறையில் சடலமாய் ஒளியை இருள் சூழ்ந்தேட்டாதே, மகிமையாய் உயிர்த்தாரே, மரணத்தை வென்றெழுந்தாரே, என் பாவங்கள் சாபங்களை நீர் நீக்கினீர் என் இயேசுவே, உம் இரத்தத்தால் மீட்டீர் நானும் சொந்தமானே நீரே சொந்தம். என் பாவங்கள் சாபங்களை நீர் நீக்கினீர் என் இயேசுவே, உம் இரத்தத்தால் மீட்டீர் நானும் சொந்தமானே நீரே சொந்தம்.
பாவி நீதிமானாவே ஆக முடியாது, பாவிக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது. என்ன அர்த்தம்? அவன் சும்மா நீதிமானாயிட முடியாது. இயேசுவை அல்லாமல் அவன் நீதிமானாக முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பலி அல்லாமல் அவன் நீதிமானாக முடியாது. சும்மா ஒன்றும் அவன் நீதிமானாக முடியாது. அப்படிலாம் நான் செய்கிறது கிடையாதுன்றாரு. பாவியை சும்மா ஒன்றும் விட்டுற மாட்டேன்றாரு. சும்மா விடலை, நம்ம ஒன்றும் சும்மா விடலை. இயேசுவை நம்முடைய பாவங்களுக்காக தண்டித்து அதன் மூலமாக தான் நம்ம நீதிவானாக்கி இருக்கிறார். இதுதான் புதிய ஏற்பாட்டின் ஒரு இந்த ரட்சிப்பின் திட்டம். இதுக்குன்னு ஒரு திட்டம் தீட்டி அருமையாக நிறைவேற்றி இருக்கிறார். அப்போ இதை வச்சு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பாவியை தப்பிக்க விட மாட்டாராம், அவனுக்கு பாவிக்காக கோபத்தை வச்சிருக்கிறாராம், துன்மார்க்கனை நீதிமான் தீர்க்க மாட்டாராம், அப்போ விட மாட்டார் போல இருக்குது. இவர் என்ன அன்பானவர், இவர் அன்பானவர் அன்பானவர்ன்றீங்க, அன்பாகவே இருக்கிறார்ன்றீங்க, இவர் என்ன god is லவ்ன்றீங்க, இவர் எப்படி அன்பாக இருக்க முடியும், இப்படி இருக்கிறாரே அவருன்னு. கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னு பாருங்க. அதுக்குன்னு ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை தேடி தப்புவிக்க முடியாது. சாதாரணமாக அவனை போன்னு விட்டுற முடியாது லேசில். அவனை விடுறதுக்காக ஏகப்பட்ட திட்டத்தை போட்டு தம்முடைய குமாரனையே அங்கே பலி கொடுத்தார். எதுக்கு? நம்மை தப்புவிக்க விடும்படியாக, தப்பிக்க விடும்படியாக, நம்மை தண்டனைக்கு தப்புவிக்கும்படியாக அப்படி செய்தார். ஆகவே தேவனுடைய குணாதிசயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதையும் இதையும் சொல்லி கர்த்தர் கெட்டவர்ன்ட்டு போயிடக்கூடாது. சும்மா எதையாவது ஒரு வசனத்தை எடுத்து விளங்காமல் என்னத்தையாவது ஒன்று சொல்லி இப்படி கர்த்தரை பற்றி இப்படி சொல்லிருங்க, அவர் எரிச்சலாம், அவர் கோபமா, அவர் எல்லாத்தையும் சரி கட்டுறவராம், அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறாராம், பொத்துன்னு போடுவாராம், சாத்துவாராம் ஒரு நாள். அவர் நீதிமான் அறிவிக்கவே மாட்டேன்றாரு, துன்மார்க்கனை பாவியை விட மாட்டேன், தப்பிக்க விடவே மாட்டேன்றாரு. இவர் எப்படி நல்ல கடவுளாக இருக்க முடியும்? நான் சொல்கிறேன், அவர் நல்ல கடவுள். ஆகவே தான் அவனை தப்பிக்கிறதுக்காகவே ஒரு திட்டத்தை தீட்டி, அதுக்கு பேர் தான் ரட்சிப்பின் திட்டம். அதுதான் கல்வாரி சிலுவை. அதனால நான் இன்றைக்கு அறிவிக்கிறது, உலகத்துக்கு அறிவிக்கிறது நற்செய்தி. என்ன நற்செய்தி? ஒவ்வொரு பாவியும் இன்றைக்கு தப்புவிக்கலாம்.
ஒவ்வொரு பாவிக்கும் இன்றைக்கு தப்புவிக்க வழி உண்டு. ஒவ்வொரு இந்த உலகத்தில் இருக்கிற பாவியாக இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடைக்கலம் புகிறதற்கு ஒரு கோட்டை, அரணான கோட்டை ஒன்று உண்டு. தேவனுடைய கோபாக்கினை வந்து அவன் மீது விழாதபடிக்கு, அந்த அக்கினி வந்து இவன் மேல விழாதபடிக்கு, இவனை பட்சித்து போடாதபடிக்கு, இவன் தஞ்சம் புகுந்து கொள்ளக்கூடிய ஒரு அரணான கோட்டையாக நம்முடைய தேவனே இருக்கிறார் என்பதுதான் நற்செய்தி. இதைத்தான் அறிவிச்சிட்டு இருக்கிறோம். இருக்கிறீங்களா? இதை வழங்காம தான் சில பிரசங்க என்ன பண்ணுறது, தேவனுடைய கோபத்தை மட்டும் அறிவிக்கிறது, ஜனங்களை பயமுறுத்தின்னு இருக்கிறது. கர்த்தர் கையை ஒடிப்பார், காலை ஒடிப்பார், அப்படி பண்ணுவாராக, எப்படி எதையா ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்கிறது. அப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார், பிடரியை ஓடிப்பார்னார் ஒருத்தர். நிறைய இந்த மாதிரி போதகர்களுக்கு யோனானே பேர் வச்சிடலாம். ஜனங்க ரசிக்கப்படுறதே பிடிக்கல போல இருக்கு அவங்களுக்கு. தேவன் அன்பாக இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார். ஆனால் கோபமாக இருக்காரா? ஆமாம், கோபமாக இருக்கிறார். அந்த கோபம் வந்து அவருடைய அன்பை இன்னும் அதிகமாக வெளிப்படுத்துகிறது. அந்த விதத்தில் தான் வேதம் இதை கூறுகிறது. இதுதான் சுவிசேஷம். என்ன சுவிசேஷம்? சுவிசேஷம் என்ன? எசன்ஸில் என்ன? சாராம்சம் என்ன? பாவிக்கு தப்புவிக்க புகலிடம் ஒன்று உண்டு. எதுலேருந்து புகலிடம்? பாவிக்கு புகலிடம். இயேசு கிறிஸ்துவன் பாட்டு பாடுவான் அந்த காலத்தில். பாவிக்கு புகலிடம்னா என்ன? எதுலேருந்து அவன் தப்பி வைக்கணும்? கர்த்தருடைய தண்டனையிலிருந்து, ஆக்கினையிலிருந்து, நரகத்திலிருந்து, எல்லாத்திலிருந்தும் தப்பி வைக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு புகலிடம் இருக்கிறது. அதுக்குள்ளே புகுந்துட்டா யாரும் தொடவே முடியாது. எந்த தண்டனையும் அவன் மேலே விழாது, தொடாது. அந்த புகலிடம் யாரு? இயேசு கிறிஸ்து. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேணுமானால் நானும் நம்பிக்கை வைக்கலாம். நிறைய விசுவாசிகள் மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அப்படின்னா நான் பெரிய யோகியன், என்கிட்ட ஒரு தப்பு கண்டுபிடிச்சிட்டு பார்க்கலாம், பரிசுத்தத்தின் உருவம் நான் தான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்குமானால் நானும் நான் வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாக இருக்க நினைத்தால் நான் அதிகமாக அப்படி செய்யலாம். நீங்களாம் மாம்சத்தின்படி மேன்மை பெரிய ஆளுன்னு நான் யோகியன்னு சொல்கிற ஆளுகளுக்கு சொல்கிறாரு, உங்களை விட நான் பெரிய யோகியன்றார். ஏன்னு சொல்கிறார்? காரணம் சொல்கிறார் பாருங்க. நான் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், bible படி பண்ணியிருக்கேன்றார். 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமின் கோத்திரத்தான். இதெல்லாம் ஆக முடியுமா நம்மளால?
எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன். என்ன குவாலிஃபிகேஷன் பாருங்க. மேன்மை பாராட்டணும்னா மாம்சத்தின்படி மேன்மை பாராட்டணும்னா நான் மேன்மை பாராட்டலாம். குவாலிஃபிகேஷன்னா எங்கிட்ட இல்லாத குவாலிஃபிகேஷன்ன்றார். அவ்வளோ பெரிய குவாலிஃபைடு ஆள் நான். இந்த டிகிரியெல்லாம் திரும்ப அங்கே காமிச்சா விட்டுருவாங்களான்றாரு. பக்தி வைராகத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தார் இவர். என்கிட்ட நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு குறை கூட கண்டுபிடிக்க முடியாது அப்படிதான் சொல்கிறார். என் வழங்கிடுச்சுன்னு அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தாராம் பரிசேயனா இருக்கும். என்கிட்ட ஒரு குறை கூட கிடையாது. 10வது கற்பனையை வாசம் தான் வழங்குச்சு. ஐயோ உள்ள முழுக்க அழுக்காக இருக்குதுன்னு. ஆகிலும் எனக்கு லாபமாக இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று, அதாவது சிம்பிள் பாஷையில் சொல்கிற அதெல்லாம் வேஸ்ட்டுங்கிறார். எது வேஸ்ட்டு? எது வேஸ்ட்டுங்க? 8வது நாள் விருத்த சேதனம், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமின் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்தின் நீதியின்படி குற்றஞ்சாட்டப்படாதவன், இதெல்லாம் வேஸ்ட்டுங்கிறார். இதெல்லாம் பேசவே கூடாது, அதெல்லாம் என்னுடைய யோகியதை, அதெல்லாம் வேஸ்ட். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு. 9, நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல். நான் இப்போ எப்படி நிற்கிறேன்னா அந்த நீதியின்படி இல்லை. நான் யார், எந்த ஊர், என்ன கோத்திரம், நான் எவ்வளோ கரெக்டாக இருந்திருக்கேன், நாக்கும் இப்படி ஆக்கும், ஏன் இது என்ன, ஏன் குவாலிஃபிகேஷன், அது கிடையாது. என்னுடைய சுய நீதியின்படி நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து, ஏன் நீதி இல்லை, இப்போ அவருடைய நீதியை உடையவனாயிருக்கிறேன். நான் ஏன் நீதியை கொண்டாந்து கர்த்தர்கிட்ட வரல. நான் இப்போ என்ன பண்ணிட்டார், அவரே என்னுடைய நீதியானார், அவரே எனக்கு நீதி ஆயிட்டாரு. அவருடைய நீதி, இப்போ ஏன் நீதி இல்லை, அவருடைய நீதி. அப்ப பாவியை நீதிமான்னு தீர்க்க மாட்டேன்னு அவர் என்ன பண்ணிட்டார்? இப்போ புதிய ஏற்பாட்டு செய்தியே என்ன? நீதிமான்னு தீர்க்கிறவர் தான் தேவன். பழைய ஏற்பாட்டிலேயே அப்படிதான். பழைய ஏற்பாட்டிலேயே ஒரு மனுஷன் தகுதி கிடையாது பாருங்க. நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் குற்றவாளி, எல்லாம் பாவி. ஆனால் எல்லாத்தையும் ஆசீர்வதிச்சார், எல்லாத்தையும் நேசிச்சார். ஏன் இஸ்ரவேல் மக்களை நேசிச்சார்? ஏன்னா அவர் அந்த பலியை செலுத்தி இயேசு கிறிஸ்துவை அதில் கண்டு விசுவாசத்தை அதில் வச்சாங்க. அவருடைய கிருபை தான் அவர்களுக்கு அன்றைக்கு ரட்சிப்பை உண்டாக்குது, அன்றைக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது ஒழிய நியாயப்பிரமாணம் இல்லை. அதில் நியாயப்பிரமாணத்தின்படி அவர் செய்ததுனால அல்ல. ஒவ்வொருத்தரையும் செய்யாமல் தான் விட்டாங்களே ஒழிய செய்ததே கிடையாது அவங்க. என்னுடைய நீதி அல்ல, அவருடைய நீதி இப்போ எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றார். இன்னும் ரெண்டு வசனம் வாசித்தர்றேன். எரேமியா 23:6. அந்த நாட்களில் யூதா ரட்சிக்கப்படும், இஸ்ரவேல் சுகமாய் வாசம் பண்ணும், அவருக்கு இடும் நாமம் நமது நீதியாய் இருக்கிற கர்த்தர் என்பதே.
அவருடைய நாமம், அவர் பேரே என்னவா? நமது நீதியாக இருக்கிற கர்த்தர். எல்லாம் சொல்லுங்க, நமது நீதியாக இருக்கிற கர்த்தர், நமது நீதியாக இருக்கிற கர்த்தர். கர்த்தரை பற்றி தப்பான பிக்சர் யாரும் கொடுக்கறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. சிலர் சொல்லுவாங்க, கர்த்தர் சொல்லியிருக்கிறார் பாவியை தப்பிக்க விட மாட்டேன்றாரு, துன்மார்க்கன்னு நீதிமான்னு தீர்க்கவே மாட்டாராம், பாவிக்கு வழியே இல்லை. கிடையாது கிடையாது, பாவிக்கு வழி இருக்கிறதுன்றது தான் bible. ஹலோ, தப்பா புரிஞ்சக்கூடாது. பாவிக்கு வழி இருக்கிறது, வழியை உண்டு பண்ணி இருக்கிறாரு. பொதுவாக வழி கிடையாது தப்பிக்கிறதுக்கு. ஆனால் கர்த்தர் அற்புதமாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தப்பிக்க வழியை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதுக்கு தான் bible. இதுதான் கிறிஸ்தவம். பாவிக்கு புகலிடம் இயேசு கிறிஸ்து என்று போதிப்பது தான் நற்செய்தி. பாவி அவ்வளோதான் முடிஞ்சுது, அவன் தப்பிக்க முடியாதுன்னு சொல்றது கரெக்ட் கிடையாது. அவன் தப்பிக்க முடியுங்கிறது தான் வேதத்தின் சாராம்சமே. அப்போ சொல்கிறாரு, அவருடைய பேரே என்னவா? நமது நீதியாக இருக்கிற கர்த்தர். எல்லாம் சொல்லுங்க, நமது நீதியாக இருக்கிற கர்த்தர், நமது நீதியாக இருக்கிற கர்த்தர். கொஞ்சம் யோசிக்கணும். கோபமாய் இருக்கிறார், bible சொல்லியிருக்குது, தேவன் தினந்தோறும் சினங்கொள்ளுகிற தேவன் பாவியின் மேல. ஆனால் நான் அதிலிருந்து தப்புவிக்க ஒரு வழி உண்டு, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய். அவர் எனக்கு அடைக்கலம்னு சொல்லும்போது அதை ஞாபகம் வச்சுங்க. அந்த கோபத்துக்கு தப்புகிற அடைக்கலம் இயேசு கிறிஸ்து. எல்லாம் சொல்லுங்க, இயேசு என் அடைக்கலம், இயேசுனுடைய பலத்த துருகம். என்னை எந்த தண்டனையும் தேவ கோபாக்கினையும் என்ன தொட முடியாது. எல்லாம் சொல்லுங்க, எந்த தண்டனையும் எந்த கோபாக்கினையும் என்னை தொட முடியாது, தொடப்போவது இல்லை. இயேசு என்னுடைய அடைக்கலம், இயேசு என்னுடைய துருகம். அவருடைய கூடாரத்திலே சதாகாலமும் நான் தங்குவேன், அவருடைய செட்டையின் மறைவிலே வந்து அடைவேன். இதுதான் ரட்சிப்பு. ரொம்ப சேஃப் பிளேஸில் வந்துட்டோம், ரொம்ப பாதுகாப்பான நல்ல இடத்துக்கு வந்துட்டோங்க. அவருக்குள்ளே இருக்கிறோம், தொடவே தொடாது. யாரும் பயப்பட வேண்டியதில்லை. பயங்காட்டுற பிரசங்கர்கள் கண்டு பயந்துடாதீங்க, பயப்பட வேண்டியதில்லை. உள்ளே இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் இயேசுவின் பேரில் நம்பிக்கை வைத்திருந்தால், அவரை நம்பி இருந்தால், அவர் பேரில் விசுவாசம் வைத்திருந்தால், அதுதான் சொல்லியிருக்கு பாருங்க, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களே அவர். எத்தனை பேர் அவரை நம்பி இருக்கீங்க இன்னைக்கு? உங்களை அடையாளம் தெரியும் அவருக்கு. உங்கள் மேலே எதுவும் வராதபடிக்கு அவர் பார்த்துக்கிறார்.
அவர் எரிச்சல்லாம் உங்கள் மேலே இல்லைங்க, கோபம்லாம் உங்கள் மேலே இல்லை. தப்பு வைக்க மாட்டேன் என்று சொல்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. சும்மா தப்பு வைக்கிறது இல்லை. அதுதான் சொல்கிறார், சும்மா ஒன்றும் தப்பு வைக்க விட மாட்டேன், சும்மா ஒன்றும் தப்பிக்க விடல. நம்மளை உரியபடி நியாயப்படி எல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு நம்முடைய தண்டனையை இன்னொருத்தர் மேலே சுமத்தி அதை தீர்த்து கட்டி செய்ய வேண்டியதை செஞ்சு அப்படி தான் நம்மளை தப்பிக்க விட்டுருக்கிறார். சட்டப்படி அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சிலுவைங்கிறது சட்டப்பூர்வமான ஒரு காரியம். இருக்கீங்களா? அப்புறம் ஏசாயா 53:4-5, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நாம் நினச்சிட்டோம் இவர் செஞ்ச பாவத்துக்கு இவர் அனுபவிக்கிறார் தண்டனை. கிடையாது. நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். 5, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். பாருங்க, முறைப்படி பண்ணியிருக்கார் கர்த்தர். சும்மா ஒன்றும் தப்பு வைக்க விடல. நம்மளை கொடுக்க வேண்டிய அந்த தண்டனை, இந்த நொறுக்கப்படுறதெல்லாம், அடித்து நொறுக்கப்படுறதெல்லாம் அங்கே நடந்துருச்சு. அவர் மேலே நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல், நல்லா கவனிங்க, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேலே வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம், அவருடைய தழும்புகள் எதை பற்றியது? ஏன் தண்டனைங்க அது? உங்களுடைய தண்டனை, என்னுடைய தண்டனை, என்னுடைய பாவம், உங்களுடைய பாவம், அதனுடைய தண்டனை தான் அவருடைய தழும்புகள். இயேசுவின் தழும்புகளால் நாம் குணமானோம் சொல்லிட்டு 11ஆம் வசனத்தை சொல்றாரு, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். துன்மார்க்கனை நீதிமான் என்று அறிவிப்பதில்லைன்னு சொல்லிட்டாரு யாத்திராகமம் 23:7. இங்கே சொல்றாரு, அநேகரை இவர் என்ன பண்ணுவாராம்? நீதிமான்கள் ஆக்குவார். துன்மார்க்கனை சாதாரணமாக எவரும் நீதிமான் ஆக்க முடியாது. தேவனுடைய கோர்ட்டில் அது நடக்காதுங்க. தேவன் அதை செய்ய முடியாது. ஏன்னா அவரே சில சட்டங்களை வச்சிருக்கார். சட்டத்தின்படி தான் போனோம். அவர் பாவத்தின் சம்பளம் மரணம்னு வச்சுட்டாரு கர்த்தர். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும்னு வச்சுட்டாரு. தேவனுடைய சுப்ரீம் கோர்ட்லேயே அது நடக்காது. பாவியை சும்மா விட முடியாது. அவன் தப்பு வர்றதுக்கு வழியே கிடையாது. ஆனால் தேவன் ஒரு வழியை உண்டு பண்ணிட்டார். தம்மை பற்றும் அறிவினாலே அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார். சாதாரணமாக ஆக்க முடியாது. ஆனால் இவர் ஆக்குவதற்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கிறார். அதுதான் ரட்சிப்பு. அவருடைய அக்கிரமங்களை எப்படி அது வழி, அந்த வழி என்ன? அந்த அடுத்த லைனை கவனிங்க. அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே, அதான் வழி. யாரா சுமந்தான் ஆகணும், சுமக்காம ஒன்றும் தப்ப முடியாது. அதை தான் சொல்றாரு, பாவியை தப்பிக்க விட மாட்டேன்றாரு. துன்மார்க்கன் நீதிமான் அறிவிக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம்? சும்மா ஒன்றும் அறிவிச்சிட மாட்டேன். அதை நியாயம் எப்படி தான் செய்ய முடியும்? எப்படி செய்ய போறாரு? எப்படி செஞ்சாரு? தாமே சுமந்து கொண்டார். அதை அதன் மூலம் நம்மை நீதிமான்களாக ஆக்குகிறார் இல்லையா?
தேவன் நீதி உள்ளவர், நீதி செய்கிறவர் அல்லது சரி கட்டுகிறவர். அதான் நாலாவது பாயிண்ட் நாகும் சொல்லுகிறது. நாகும் 1ஆம் அதிகாரத்தில் 8 வாசிக்கலாம். ஆனாலும் நினிவேயின் ஸ்தானத்தை புரண்டு வருகிற வெள்ளத்தினால் சங்காரம் பண்ணுவார். இருள் அவர் சத்துருக்களை பின்தொடரும். நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செய்ய நினைக்கிறது என்ன? அவர் சங்காரம் பண்ணுவார், இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது. அவர்கள் சன்னபின்னலாய் இருக்கிற முட்செடிகளுக்கு ஒப்பாய் இருக்கையிலும் தங்கள் மதுபானத்தினால் வெறி கொண்டிருக்கையிலும் அவர்கள் முழுமையாய் முழுதும் காய்ந்து போன செத்தையை போல எரிந்து போவார்கள். அப்படியே போது பாருங்க பயங்கரமா. அவர்களுடைய அழிவை பற்றி 100 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் திருந்தாதனால, நோவாவின் காலத்திலையும் அப்படிதான் அழிவு உண்டாகிறதுக்கு முன்னால் 120 வருஷம் அவன் போச்சானா. எல்லாம் அவனை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு போயிட்டே இருந்தானுங்க. யாரும் நம்பவே இல்லை இது வரும்னு. கர்த்தர் பொறுமை உள்ளவர் பாருங்க. இப்போ 100 வருஷத்துக்கு அப்புறம் இவன் நினச்சிருக்காரு தீர்க்கதரிசின்னு சொல்கிறதுக்கு. சொல்லுகிறான், ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்றான். அதே மாதிரி ஆட்சி பாருங்கள். நீங்கள் 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா 35-37 வசனங்களில் சனகெரிப் என்கிற ஒரு ராஜாவை பற்றி வாசிப்பீங்க. யார்? நினிவேயை தன்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸாக கொண்டிருந்த, தலைநகரமாய் கொண்டிருந்த ஒரு அசிரிய ராஜா அவன். அசிரியா உலகத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த காலத்தில் சூப்பர் பவர். எல்லா ராஜ்யங்களையும் தங்களுக்கு கப்பம் கட்டும்படி வச்சு தனக்கு கீழே கொண்டு வந்திருந்தாங்க பாருங்கள். பயங்கரமானவர்கள், கொடூரமான ராஜா அந்த சனகெரிப் என்பவன். இஸ்ரவேல் மக்களை வந்து எப்படி மிரட்டுறான் தெரியுமா? என்னிடத்துலேருந்து உங்களை தப்பு வைக்க உலகத்தில் யாராவது தேவன் இருக்குது, கடவுள் இருக்கிறாரான்னு கேட்குறான். கடவுள் யாரில் இருக்கிறாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என் கையில் மாட்டினவனா தப்பிச்சிருக்கானா அப்படின்னு பயங்கரமாக பேசுகிறான் அவன். பேசுகிறத பார்த்தீங்கன்னா நம்மளே அடிச்சு போட்டலாமான்னு இருக்கும். கடவுளை பற்றி அவ்வளவு ஒரு கேவலமாக பேசுகிறான் பாருங்கள். ஒரே ராத்திரியில் கர்த்தர் பொறுத்து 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 100 வருஷம் ஆயிடுச்சு. இப்போது அக்கிரமம் மிகுந்துக்கிட்டே போகுது. கடைசியில் பார்த்தாரு, ஒரே நாள் ஒரே ஒரு தேவதூதன் அனுப்பிச்சார். நைட்டோட நைட்டாக 1,85,000 பேர் அவனுடைய ஆர்மியை சேர்ந்தவங்க சுத்தமாக காலி. காலைல எந்திரிச்சு பார்க்குறான், எல்லாம் செத்து கிடக்குறாங்க. பேசாமல் பொட்டி பொட்டி நேராக வீட்டுக்கு வந்தான். நினிவேல வந்து தன்னுடைய பேலஸில் உட்காந்துக்கிட்டான். கொஞ்ச நாள் அங்கே அவனை கொன்று போட்டாங்க. கொன்று போட்டு அவனை மகன் பவருக்கு வந்தான். இன்னும் கொஞ்ச நாளில் அவனும் போய் நினிவே பட்டணமே தரமட்டமாக ஆனது. அழிவு அங்கே உண்டானது. அந்த அழிவை பார்த்துட்டு யாராவது கர்த்தர் கெட்டவர்னு சொல்ல முடியுமா? கிடையாது. கர்த்தர் நீதி உள்ளவர். ராங்காக போனதெல்லாம் சரி கட்டுறவர் அவர். தப்பு செய்யப்பட்டிருந்தாலும் அதை சரி கட்டாமல் விட மாட்டார். ஆனால் பொறுமையாக காத்துட்டு இருக்கிறாரு. எவ்வளோ நாள் காத்திருந்தார் பாருங்க. அப்ப நான் சொல்லுகிறேன், வருங்காலத்தில் ஒரு நியாய தீர்ப்பு ஒன்று வருகிறது. கேள்விப்பட்டிருக்கீங்களா அதை? இயேசு வர்றாரு, நியாயம் தீர்ப்பாருன்னெலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த நியாய தீர்ப்பை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறாங்க சிலர். நியாய தீர்ப்பு உண்டா? ஆமாம், நியாய தீர்ப்பு உண்டு. ஆனால் இயேசு எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவர் எனக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார். நியாய தீர்ப்பு எனக்கு இல்லை.
ஆனால் ஒவ்வொரு பாவிக்கு நியாய தீர்ப்பு உண்டு. சிலர் சொல்றாங்க, அப்ப பாவியை தண்டிக்கிறவர் கடவுளா? அவர் என்ன அன்பானவரா? அவர் அன்பானவர் அப்படி செய்வாரா? நம்மளெல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள், அவர் அன்பானவர் தான். நான் சொல்றேன், அன்பில் அளவற்றவர் அவர், அளவு கடந்த அன்பு கொண்டவர், மாறாத அன்பு கொண்டவர் அவர். இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தம், பொறுமை, தீமை செய்கிறதுல மனஸ்தாபம் படுறவர் அவர். ஆனால் அந்த தண்டனையை கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா அவர் நீதிபரர். கண்டிப்பாக நீதியை சரி கட்டி தான் ஆகணும். ராங்க சரி பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக சரி கட்டுவார். அவர் சரி கட்டுற நாளில் ஒரு மனுஷனாவது அவரை பார்த்து இவர் கெட்டவர்னு சொல்லவே முடியாது. ஏனென்றால் தாமதிக்கிறார் அப்படின்னு 2 பேர்கள் எழுதியிருக்கு இல்லையா? ஏன் தாமதிக்கிறார்? அவருடைய நீடிய பொறுமை, சாந்தம், அன்பு, அதனால தாமதிக்கிறார். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். ஆமென்.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே.